வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். தமிழக அரசின் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமைத்தொகை வேண்டுமா? செய்யப்பட்ட சிறப்பு ஏற்பாடுகள் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் இரண்டு முக்கிய நோக்கங்களை கொண்டுள்ளது. குடும்பத்திற்காக வாழ்நாளெல்லாம் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு கொடுக்கும் அங்கீகாரம் முதன்மையானது. அடுத்ததாக ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உரிமைத்தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதாகும். சமூகத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பார் என்று கூறுவதுண்டு. உண்மையில் ஒவ்வொரு நாளும் தன் திறனுக்கேற்ற பணிபுரிந்து பொருளீட்டும் ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாலும் அவரது தாய், சகோதரி, மனைவி, மக்கள் ஆகிய பெண்களின் பல மணி நேர உழைப்பு மறைந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே போன்று ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்காகவும் அவரவர் குழந்தைகளின் கல்வி, உடல்நலம் காக்கவும் சமூகத்திற்காகவும் வீட்டிலும் வெளியிலும் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் பெண்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உழைப்புக்கு ஊதியம் கணக்கிடப்பட்டிருந்தால் குடும்ப சொத்துக்கள் அனைத்திலும் சமமாக பெண்கள் பெயரும் சட்டம் இயற்றாமலே இடம்பெற்றிருக்கும். இப்படி கணக்கில் கொள்ளப்படாத பெண்களின் உழைப்பை முறையாக அங்கீகரித்திடவே பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் இடஒதுக்கீடு அளித்து பெண் உரிமை போற்றிட கலைஞர் அவர்களின் பெயரால் இந்த மகளிர் உரிமை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த திட்டத்திற்கு மகளிருக்கான உதவித்தொகை என்று இல்லாமல் மகளிர் உரிமைத்தொகை என்று கவனத்துடன் பெயரிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத்தொகை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது மேலும் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் பேருக்கு பணம் வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின்படி தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு ரூபாய் ஆயிரம் ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது கூடுதல் பெண்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளது. தற்போது புதிதாக விண்ணப்பம் செய்பவர்கள், ஏற்கனவே விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள் இதில் இணையலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களின் பெற்றோர்களின் மனைவிகள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். முன்பு இவர்கள் விண்ணப்பிக்க முடியாத நிலை இருந்து வந்தது. கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் விண்ணப்பிக்கலாம். வேறு சில காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்டவர்களும் மீண்டும் விண்ணப்பம் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அதன்படி மகளிர் உரிமைத்தொகை விரிவாக்கத்தில் புதிய பயனாளிகளுக்கு விண்ணப்பம் செய்ய இன்னும் முப்பது நாட்கள் மட்டுமே அவகாசம் உள்ளது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதேபோன்று மக்கள் எளிதாக இணையும் வகையில் சிறப்பு கேம்ப் மற்றும் இ சேவை முகாம்களை அமைக்க முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் வகையில் நல்ல செய்தி ஒன்று வந்துள்ளது. ஒன்று புள்ளி எண்பது லட்சம் பேர் மேல்முறையீடு மற்றும் புது விண்ணப்பம் செய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் தொண்ணூறு தொண்ணூறு சதவீதம் பேரின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொது அடிப்படை வருமானம் என்ற பெயரில் உலகில் பல நாடுகளில் சோதனை முறையில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் ஒரு சில பிரிவினருடன் மட்டுமே இத்தகைய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படி பரிசோதனையின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்ட திட்டத்தின் மூலமாகவே பல குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக பொருளாதார ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் இத்திட்டத்தின் மூலம் வறுமை பாதியாக குறைந்திட வாய்ப்பு உண்டு என்றும் கிடைக்கும் நிதியை பெண்கள் தங்கள் குழந்தைகளின் கல்விக்கும் ஊட்டச்சத்து மற்றும் மருத்துவ செலவு செய்வதற்கும் முன்னுரிமை தருகிறார்கள் எனவும் கூறப்படுகிறது.
அதே போன்று சிறு சிறு தொழில்கள் செய்ய பெண்கள் முன்வருகிறார்கள் எனவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே இவை அனைத்திற்கும் மேலாக பெண்கள் தன்னம்பிக்கை பெறுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. போன்று பரிசோதனை முயற்சிக்காக உலகில் சில நாடுகளில் ஆங்காங்கே நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்திற்கே இவ்வளவு பயன்கள் கிடைக்கின்றன என்றால், தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த மகத்தான முயற்சி எதிர்காலத்தில் தமிழ் சமூகத்தில் பெரும் பொருளாதார பலன்களை உருவாக்கும் என்றும் கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் all viewers. Thank you.